Hello guys, welcome to my channel. இன்னைக்கு நம்ம maya season டூவில் எழுபத்தி நாலாவது எபிசோடு தான் பார்க்க போகிறோம். நம்மளோட சேனல்லே நம்ம இனியெல்லாம் வசந்தமே சீசன் த்ரீயும் ஒரு தாய் ட்ராமாவும் போட்டிருக்கோம். அதை போய் மறக்காம பார்த்துருங்க. சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங்கில் நம்மளோட மாயா கிட்ட தான் காட்டுறாங்க. ஸ்டார்டிங்கில் ரிஷி மாயாவை பற்றின எல்லா உண்மையும் ஒரு வீடியோவை எடுத்து வச்சிருக்கான். அது அந்த டிவியில் ஓடிட்டு இருக்கு. அதை மாயா அப்படியே ஷாக்கிங்கோட பார்த்துட்டு இருக்காங்க. அப்படின்னா நீ தான் என்னோட ரிஷியை கொண்டிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் தள்ளி விட்டுட்டு நான் ருத்ரா கிட்ட எல்லாத்தையுமே சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா போறாரு. அங்கே கட் பண்ணா மாயாவும் ரிஷியோட வீடியோ ஃபுல்லத்தையும் பார்த்துடுறான். அவனோட கண்ணில் இருந்து அப்படி கண்ணீர் வருது. அப்போ மாயாவும் எம்ஜேவும் ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி துப்பாக்கியை பாயிண்ட் பண்ணி வைக்காங்க. அப்போ அவங்க ரெண்டு பேருமே ஷூட் பண்றாங்க. அப்படியே ஒரு எட்டு மணி நேரத்திற்கு முன்பு அப்படின்னு சொல்லிட்டு கதை ஸ்டார்டிங் சீனுக்கு போகுது. ஸ்டார்டிங்ல ஆந்திராவோட வாய்ஸ் ரெக்கார்டிங்க மாயா கேட்டுட்டு இருக்காங்க. உன்ன மாதிரியான பொம்பளைகள்லாம் மன்னிக்கிறதுக்கு தகுதியானவங்களே இல்ல ஆந்திரா. ஆனா என்ன இருந்தாலும் நீ தான் ருத்ராவை அந்த உலகத்துக்கு கொண்டு வந்த. அந்த ருத்ரா தான் அந்த இருள இருந்து என்னை வெளியெடுத்தான். அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நான் இப்போ உன்னை மன்னிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அங்க கட் பண்ணா ருத்ரா எம்ஜே போய் மீட் பண்றான். அப்போ எம்ஜே ருத்ராவை ஹக் பண்ணிட்டு நீங்க வந்தது நினைச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்போ மாயா, இந்த மாதிரி ஒரு நிலைமையில நாங்க எப்படி உங்களை விட்டுட்டு போக முடியுமாமா? ஃபேமிலினா கண்டிப்பா ஒருத்தவங்களுக்கு கஷ்டமா இருக்கும்போது நம்ம உங்களுக்கு துணையா தான் இருந்தாகணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ எம்ஜே, நாளைக்கு ஹோலி, நம்ம ஹோலி கொண்டாடும் போது எப்போதுமே நம்ம கூட ரிஷி இருப்பான். ரிஷி இல்லாம நம்ம ஹோலி ஒரு நாளுமே கொண்டாடினதே இல்லை. அதனால எனக்கு ரிஷியோட நினப்பாவே இருக்கு அப்படின்னு சொல்லும் போது ரிஷி நம்ம கூட இல்லைன்னா என்ன, அவனோட நினைவுகள் நம்ம கூட தானே இருக்கு. ஸோ நம்ம கண்டிப்பா ஹோலி கொண்டாடி தான் ஆகணும். அப்பதான் நம்ம குடும்பமும் கொஞ்சம் கஷ்டத்துல மறந்துட்டு கொஞ்சம் சந்தோஷமா இருக்க முடியும். ரிஷி இப்ப நம்ம கூட இருந்திருந்தா இப்ப நம்ம ஹோலி கொண்டாடலைன்னா அது கண்டிப்பா ஏத்திருக்க மாட்டான். ஸோ நம்ம அவனுக்காகவாச்சும் ஹோலி கொண்டாடணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஆந்திரா தான் இப்போ ஹோலி கொண்டாட நிலைமையிலே இல்லையே, அவளால எப்படி எல்லாத்தையுமே ரெடி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அதான் இப்ப இந்த வீட்டுக்கு மருமகன்னு நான் ஒருத்தி வந்துட்டேன்ல, நான் எல்லாத்தையுமே மேனேஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அங்க கட் பண்ண அடுத்த நாள் தான் ஆகுது. அங்க ஹோலி ஃபங்க்ஷன்ல தான் காட்டுறாங்க. அப்ப அனன்யா ஹாப்பி ஹோலி அப்படின்னு சொல்லிட்டு ருத்ராவுக்கு கலர் பூசலாம் போகும்போது ருத்ரா அனன்யாவோட கையை பிடிச்சி தடுத்து நிறுத்துறான். இல்ல அனன்யா, நான் ஹோலி கொண்டாடுற நிலைமையில இல்ல அப்படின்னு சொல்லும்போது மாயா அங்க ஆந்திராவையும் கூட்டிட்டு வராங்க. நம்ம ஏன் ஹோலி கொண்டாடக்கூடாது, வெக்கப்பட வேண்டியது ஆந்திரா இல்ல, இந்த தப்பை யார் பண்ணாங்களோ அவங்க தான் வெக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பி ஹோலி ஆந்திரா அப்படின்னு சொல்லிட்டு கலர் பூசுறாங்க. அப்ப ஆந்திராவும் ஹாப்பி ஹோலி அப்படின்னு மாயாக்கு சொல்றாங்க. அப்ப எல்லாருமே ஆந்திராக்கு ஹாப்பி ஹோலி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மாயா அப்படியே எம்ஜே கிட்ட போறாங்க. ஹாப்பி ஹோலி எம்ஜே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கலர் பூசலாம் போகும்போது எம்ஜே மாயாவோட கையை பிடிச்சு அப்படியே நிறுத்துறாரு. அப்பா என்ன பண்றீங்க, அம்மாவால தான் உங்களுக்கு இதை பண்ண முடியாது இல்ல, இப்ப ரிஷி உங்க கூட இருந்திருந்தா கண்டிப்பா அவனும் இதே தான் பண்ணிருப்பான் அப்படின்னு சொல்லும்போது எம்ஜே எதுவுமே பேசாம கலர் பொடி எடுத்துட்டு நேரா ஆந்திரா கிட்ட போயிட்டு அவங்கள கலர் பொடி பூசலாம் போகும்போது ஆந்திரா அப்படியே தடுத்துட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. அப்போ மாயா எம்ஜே கிட்ட வந்துட்டு, என்ன எம்ஜே நீங்க இன்னுமா புரிஞ்சுக்கல, எல்லாருமே உங்களை விட்டுட்டு போயிட்டாங்க, இப்ப நீங்க மட்டும் தான் தனியா இருக்கீங்க, அதனால இந்த ஹாப்பி ஹோலி அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜேக்கு கலர் பொடி பூசுறாங்க. அப்போ ருத்ரா மாயாவை ஹக் பண்ணிட்டு, மாயா நீ மட்டும் ஏன் இல்லைன்னா இந்த சுச்சுவேஷனால கண்டிப்பா ஹேண்டில் பண்ணிருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லும்போது, என்ன ருத்ரா எப்படிலாம் பேசுற, நான் எப்போதுமே உன் கூடவே தான் இருக்கேன், அங்கிருந்து யாராலையுமே என்னை வெளியே தூக்கி எறிய முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி கலர் பூசிட்டு ஹாப்பி ஹோலி அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அங்க கட் பண்ணா எம்ஜே ரிஷியோட ரூமுக்கு தான் வந்திருக்காரு. நீ இல்லாம நான் ஒரு நாள் கூட ஹோலி கொண்டாடினது இல்ல, நான் எப்போதுமே முதல்ல கலர் பொடி பூசுறது உனக்கு தான், நீ மட்டும் இப்போ உயிரோட இருந்திருந்தா நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த பைத்தியக்கார மாயா கிட்ட இருந்து நம்மளோட ருத்ராவை காப்பாத்திருக்கலாம். அப்புறம் அப்படியே ஹாப்பி ஹோலி அப்படின்னு சொல்லிட்டு அந்த போட்டோக்கு கலர் பொடி பூசுறாரு. அப்போ சடனா எம்ஜேக்கு ஒரு ஞாபகமும் வருது. நீ எப்போதுமே நடக்கிற எல்லா விஷயத்தையுமே வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி வைப்பல்ல, இப்போ அது எங்க வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவனோட ரூம்ல தேடி பாக்குறாரு. அப்போ ரிஷியோட கேமராவும் கிடைக்குது. அப்போ எம்ஜே சாதாரணமாக அதை ஆன் பண்ணி பார்க்கும்போது ரிஷி அதுல மாயாவை பத்தி ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கான். மாயா நான் எப்பெல்லாம் உன்னை பத்தி நினைக்கிறேனோ அப்பெல்லாம் நான் பைத்தியமா மாறிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதெல்லாம் எம்ஜே கேட்டுட்டு அப்படி ஷாக்கிங் ஆறாரு. அப்போ மாயா அவங்களோட ரூம்க்கு வந்து ருத்ரா அவங்களுக்கு பூசின கலர் பொடியெல்லாம் அப்படி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ சடனா அந்த டிவில ரிஷியோட வீடியோ தான் ஓடுது. ஹலோ, நான் உங்க எல்லார்கிட்டயுமே ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும். நீங்க எல்லாருமே என்கிட்ட கேட்டுட்டே இருந்தீங்களே நான் யாரை லவ் பண்றேன்னு. அந்த பொண்ணு பேரு மாயா. மாயான்ற அந்த பேரை சொல்லும் போதே என்னோட மனசுக்குள்ள அப்படி பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரியே இருக்கு. ஆனாலும் மாயா ரொம்ப மிஸ்ட்ரியான பொண்ணு. ஏன்னா அவ செய்யற எதுவுமே என்னால புரிஞ்சிக்கவே முடியாது. அவளை பார்க்கும்போதெல்லாம் நான் அப்படியே மூச்சடைச்சு நிக்கிற மாதிரியே நிற்பேன். ஏன்னா அந்த மாயா தான் என்ன அன்னைக்கு தண்ணியில இருந்து காப்பாத்தினா. அவளை பார்த்த அந்த முதல் பார்வையிலேயே அவ மேல காதல் வந்துட்டு. அப்புறம் நான் அவளை இம்ப்ரெஸ் பண்றதுக்காண்டி அவளோட வீட்டுக்கே போனேன். ஆனா நான் ஏதோ திருடன்னு நினைச்சு என்ன ஷூட் பண்றதுக்கே கன் எடுத்துட்டா. நான் அப்ப ரொம்பவே பயந்துட்டேன். ஒரு நாள் அவளோட கையை சுட்டுக்கிறா, இல்லைன்னா அவளோட பெட்டை சுத்தி எரிச்சுக்கிறா. ஆனா ஏன்னு தெரியல அவளுக்கு மக்களை பார்த்தாலே ஒரு அன்கம்ஃபர்டபுளா ஒரு ஃபீல் வருது அப்படின்னு சொல்றப்போ சடன் அந்த டிவி ஆஃப் ஆகுது. அதெல்லாம் பார்த்து அப்படியே மாயா அப்படி ஷாக்கிங் ஆறாங்க. அப்போ எம்ஜே ஏன்னா எப்போ அவனோட அப்பாவுக்கு அவளை பத்தின உண்மைகள்லாம் தெரியுதோ அவர் அப்பவே அவளை கொன்றுவாருன்னு அவளுக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்றாரு. நீ என்னோட ரிஷியை கொன்னுட்டல்ல அப்படின்னு சொல்லிட்டு மாயாவை பத்தி கேட்கும்போது மாயா அப்படி பயத்துல நடுங்கிட்டு, நான் கொல்லல, நீ தான் கொன்ன, என்னோட குழந்தையையும் ரிஷியையும், நீ எனக்கு பண்ண கொடுமையால தான் நான் ரிஷிக்கு அப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எம்ஜே மாயாவோட கழுத்தை பிடிச்சு அப்படி நெரிக்காரு. இனிமே நான் உன்னை உயிரோடவே விட மாட்டேன். ருத்ராக்கு மட்டும் இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோ, அவனோட கையாலே உன்னை கொன்றுவான். இப்பவே இது ருத்ரா கிட்ட சொல்லிட்டு உன்னை என்ன பண்ற பாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்க போகும்போது மாயா எம்ஜே அப்படி தடுக்கிறாங்க. நீ ருத்ரா கிட்ட எதுவுமே சொல்லக்கூடாது, அப்படி மட்டும் சொன்னேன்னு வச்சுக்கோனா நம்மளை பத்தின உண்மைகள் எல்லாத்தையுமே சொல்லிடுவேன், அப்புறம் அவன் உன்னை என்னைக்குமே மன்னிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லும்போது இனிமே அவன் என்ன பண்ணாலும் எனக்கு கவலையே இல்லை, நீ என்னோட ரிஷி என்கிட்ட இருந்து பறிச்சிருக்க, ருத்ராவோட தம்பி அவன்கிட்ட இருந்து பறிச்சிருக்க, அவன் உன்னை உயிரோட விடுவான்னு நீ நினைக்கிறியா என்ன, இனிமே நம்ம என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ருத்ரா கிட்ட சொல்றதுக்காண்டி போறாரு. எம்ஜே ப்ளீஸ் எதுவுமே சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தடுக்கலாம் பார்க்கும்போது எம்ஜே மாயாவை தள்ளி விட்டுட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. அப்போ மாயா ருத்ராக்கு என் மேல வெறுப்பு வரவே கூடாது, அந்த எம்ஜே ருத்ரா கிட்ட எல்லாத்தையும் சொல்றதுக்கு முன்னாடி எப்படியாச்சும் தடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு கன் எடுக்கிறாங்க. அப்போ கன் எடுத்துட்டு ஏதாச்சும் எம்ஜேவே பண்ணலாம் பார்க்கும்போது எம்ஜே ருத்ரா கையில அந்த வீடியோ டேப்பை கொடுத்துட்டு அப்படியே ருத்ராவை கூட்டிட்டு போயிடுறாரு. அப்போ மாயா அப்படி ஷாக்கிங்கோட அவங்கள கார்ல அப்படியே ஃபாலோ பண்றாங்க. அப்போ மாயா கார்ல போகும்போது ருத்ரா கூட இருந்து எல்லா சந்தோஷமான நினைவுகளையுமே நினைச்சு பாக்குறாங்க. அவங்களோட கண்ணுல இருந்து அப்படி கண்ணீரும் வருது. அப்போ எம்ஜேவோட கார் அப்படி நிக்குது. அப்போ மாயாவும் ருத்ரா எங்க அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்க்கும்போது அங்க ருத்ரா இல்ல, எம்ஜே மட்டும் தான் இருக்காரு. நீ என்ன நினைச்ச ருத்ரா என் கூட இருக்கான்னா அந்த வீடியோ ரெக்கார்டர் இப்போ ருத்ரா கிட்ட இருக்கு. நீ அவன் கிட்ட நெருங்க முடியாத தூரத்துல அவன் இருக்கான். எப்போ ருத்ராக்கு நீ தான் ரிஷியை கொண்டு எல்லா உண்மையும் தெரிய வருதோ அப்ப அவன் உன்னை உயிரோடவே விட மாட்டான். என்னோட ருத்ரா கையில ரத்தக்கரை படிக்கிறதுல எனக்கு சுத்தமா விருப்பமே இல்லை, அதனாலதான் நான் உன்னை ஏமாத்திங்க தனியா கூட்டி வந்தேன். இப்போ ருத்ரா அந்த வீடியோ பார்த்து முடிச்சிருப்பான் அப்படின்னு சொல்றாரு. அங்க கட் பண்ணா ருத்ரா கிட்ட தான் காட்டுறாங்க. அங்க ருத்ரா அந்த வீடியோ எல்லாத்தையுமே பாக்குறான். அவனோட கண்ணுல இருந்து அப்படி கண்ணீரும் வருது. அப்போ ருத்ராக்கு மாயாவை பத்தின உண்மைகள் எல்லாமே தெரிஞ்சதால ருத்ராவோட முகம் அப்படியே கோவமா மாறுது. அங்கே கட் பண்ணா மாயா கிட்ட தான் காட்டுறாங்க. நீ என்னோட பையனை கொன்ன இல்லை, இனிமே ஒரு நிமிஷம் கூட நீ உயிரோட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜே கன் எடுக்கிறார். அப்போ மாயா கண் கலங்கி, ருத்ரா தான் எனக்கு வாழ்க்கையை வாழ கற்றுக் கொடுத்தான், ஆனா நீ என்கிட்ட இருந்து அவனை பறிச்சுட்ட. அப்புறம் மாயா திடீர்னு கோவத்துல, என்னோட காதல் வேணா தோல்வி அடைஞ்சிருக்கலாம், ஆனா என்னோட வெறுப்பனை தோக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயாவும் கன் எடுக்கிறாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேருமே கோவத்துல மாத்தி மாத்தி சுட்டுக்கிறாங்க. அப்படியே அங்க பிளாக் அவுட் ஆகுது. அங்க கட் பண்ணா அங்க போலீஸ் மீடியாலாம் வராங்க. அந்த இடம் ஃபுல்லா ரத்தமா இருக்கு. அதெல்லாம் போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்றாங்க. மீடியாக்காரங்களும் அந்த இடத்தெல்லாம் அப்படியே போட்டோ எடுக்கிறாங்க. அங்க அப்படியே இந்த எபிசோடு முடியுது. நம்மளோட சேனல்ல நான் ஒரு தாய் டிராமாவும் போட்டிருக்கேன். அதோட பேரு who are you. அந்த கதை எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்கும். அது என்னன்னா ஒரு ட்வின்ஸ் இருக்காங்க. அதுல அக்காக்கு எல்லா சந்தோஷமே கிடைக்குது. ஆனா தங்கச்சி ஒரு ஆர்ஃபனேஜ்ல வளர்றாங்க. அவங்களுக்கு வாழ்க்கையே நரக வாழ்க்கையா தான் இருக்கு. ஏன்னா இவங்களோட ஸ்கூல்ல அவங்கள போட்டு ரொம்பவே புள்ளி பண்றாங்க. அப்ப இந்த தொல்லெல்லாம் தாங்க முடியாம ஒரு நாள் தண்ணியில குதிச்சு அப்படி இறந்து போயிடலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. இது ஒரு mystery and suspense thriller drama. இது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், மறக்காமவே பாருங்க. சரி, நம்மளோட மாயா சீரியலோட இந்த எபிசோட பத்தி நீங்க நினைக்கிறீங்க? ருத்ராக்கு மாயாவை பத்தின உண்மைகள் எல்லாமே தெரிஞ்சிருச்சு. மாயாவும் எம்ஜேவும் இறந்து போயிட்டாங்களா? இனிமே அவங்களுக்குலாம் என்ன ஆச்சுன்னு அடுத்தடுத்த எபிசோட்ஸ்ல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் இந்த எபிசோட பத்தி நீங்க நினைக்கிறீங்களோ அதை மறக்காம கமெண்ட்லயும் சொல்லுங்க. நீங்க ஒரு வீடியோ கொடுக்குற லைக்ஸ் தான் அந்த வீடியோ மத்தவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும். அப்பதான் நம்மளுக்கும் நிறைய வியூவர்ஸ் கிடைப்பாங்க. ஸோ மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க.